Smart Stitch Fashionோட next batch tailoring class எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. நம்மளோட next batch free tailoring class October 6ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறோம். அதாவது திங்கட்கிழமை, வர்ற திங்கட்கிழமை தான் நமக்கு நியூ பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் சேம் ப்ரொசீஜர் தான். என்ன பண்ணணும்? உங்கள்கிட்ட கண்டிப்பாக மிஷின் இருக்கணும், டெய்லி 1 மணி நேரம் டைம் இருக்கணும், நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். அது மட்டும் இல்லை, நம்ம ஐடியா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியிருக்கணும். டீட்டெயில்ஸ் அல்லது இன்ட்ரெஸ்ட்னு கமெண்ட் பண்ணியிருக்கணும். மறக்காமல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சதோ உங்களுக்கு தேவை அப்படின்னா அதை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்குமே ஃப்ரீயாகவே 3 மாதமும் வேறு எந்த ஃபீஸுமே கிடையாது. 3 மாதமும் கிளாஸ் ஃப்ரீ தான். நம்ம கிளாஸில் என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்க போகிறோம்? வீட்டில் இருந்த மாதிரியே ஆன்லைனில் ப்ரீ ரெக்கார்டட் வீடியோவாக பாவாடை, சட்டை, சுடிதார், மேக்ஸி, அனார்கலி, நைட்டி, லேடிஸ்க்கான எல்லா ட்ரெஸ்ஸஸும் வந்துடும். Blouse, model blouse, churidar, model churidar, kids and லேடிஸ்க்கான எல்லா ட்ரெஸ்ஸஸும் ஓனாக ஸ்டிச் பண்ண முடியல. அதாவது நீங்கள் ஓனாகவே பாடி மெஷர்மெண்ட் எடுக்கிற மாதிரி, பேட்டர்ன் மேக் பண்ணுற மாதிரி, பேட்டர்ன் மேக் பண்ணி அதை ப்ராப்பராக கட் பண்ணி ஃபுல் ஃபினிஷிங்காக, அதாவது எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் கான்ஃபிடென்ட்டாக ஸ்டிச் பண்ண முடிய அளவுக்கு நம்ம உங்களை கைட் பண்ண போகிறோம். ஸோ நீங்களும் இந்த ஒரு ஃப்ரீ கிளாஸில் ஜாயின் பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஆல்ரெடி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த ரீல்ஸை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்களுக்கு ஆல்ரெடி ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் கிளாஸ் எப்படி போகுதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இனிமே தான் ஜாயின் பண்ண போகிறீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே டீட்டெயில்ஸ் அனுப்புவேன். இந்த ஆஃபர் இன்னும் எத்தனை நாளைக்கு இருக்கும்னு தெரியாது. ஸோ இந்த பேட்சை நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு எங்கள் கூடவே வந்து ஃப்ரீயாகவே டெய்லரிங்கை கற்றுக்கோங்க. நம்ம டெய்லரிங் கிளாஸில் டெய்லரிங் மட்டும் சொல்லிக் கொடுக்கல, கூடவே business tips and tricks டெய்லியும் எப்படி ஏர்ன் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, மோட்டிவேஷ்னலாக நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். லைஃப்பில் எப்படி நம்ம சாதிக்கலாம், உமன் சார்ந்தே எப்படி நம்ம வந்து லைஃப்பையும் பார்த்துட்டு இந்த மாதிரி ஒர்க்கும் நம்ம வந்து சின்ன சின்ன ஏர்னிங்ஸை நம்மளே ஏர்ன் பண்ணி அது மூலமாக நம்ம வந்து எப்படி இண்டிபெண்டாக வாழலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்லித்தரப்போகிறோம். ஸோ நீங்கள் வந்து உங்களோட லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி இந்த கோர்ஸு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ஒரு சின்ன ஒரு எஃபர்ட் போட்டு இந்த ஒரு 3 மாதம் கோர்ஸை அட்டன் பண்ணி பாருங்கள். ஜாயின் பண்ணால் 10வது நாள்லேருந்தே உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்டிப்பாக நம்மளாலையும் எதுவும் பண்ண முடியும், நம்மளும் சாதிப்போம், கண்டிப்பாக நம்ம 3 மாதம் முடிக்கும் போது நல்ல லெவலில் இருப்போம் அப்படின்னு சொல்லி தைரியமாக உங்களுக்கு வந்து உங்களோட லைஃப்பில் ஒரு சேஞ்சஸாக பார்க்க முடியும். ஸோ இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி எங்கள் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Welcome பண்ணுறேன். கிளாஸில் வந்து நம்ம மீட் பண்ணலாம்.